ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கனகாமரம் அறுவடை அறுக்கலாம் பண்ணலாம். எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு அறுவடை அறுத்துருக்கலாம். அவ்வளோ கா பூத்து எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. என்னால் அறக்க முடியாமல் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, எல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. வாங்க அறுவடை பண்ணலாம். இது அறக்கிறதுக்கு லேட் ஆகிடுதுன்னு என்னால் அறக்க முடியறதில்ல, அதனால் அப்படியே நின்றுடுது. வாங்க பறிக்கலாம். பொழுது போச்சு ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக பறித்து முடிச்சிடணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் நான் ஸ்கிப் பண்ணி தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய பூ கொட்டி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அறக்க அறக்க வந்துட்டே இருக்கு. இதுவே ஒன்றரை முழம் பூக்கு வரும். இதோ இருக்கு பாருங்கள். இன்னும் பயமாக இருக்குது பாம்பு. இது கீழே வச்சிட்ருக்கேன், மாடிக்கு இன்னும் மேலே போனோம். இது வந்து பொழுது போச்சு, பூச்சி ஏதாவது இருக்கும், நிறைய பாம்புங்கெல்லாம் போகும் இந்த இடத்துல, அதனால் பயமாக இருக்குது. சரி, இது நிறைய நாளாக பூத்துட்டே இருக்கே, வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, இங்கேயும் இருக்குது. எல்லா இடத்துலையும் அங்கங்கே வச்ச இடத்துலலாம் அப்படியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் செடி பூ. கீ கொஞ்சம் தண்ணியெல்லாம் சரியாக ஊற்றாமல் போயிட்டேன், அதனால் கொஞ்சம் இந்த செடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எக்கச்சக்கமான பூ இருந்தாலும் இந்த இடத்துல முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது உள்ள ஒரு செடி சும்மா வச்சு விட்டேன். இந்த வே ஓரமாக எங்கள் வீட்டு எதிர்க்க இது எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். வந்து எப்படி பூ பூத்துருக்கு பாருங்கள்.
பயமாக இருக்குது. ஒரு நாள் ஏதோ எடுக்கிறதுக்கு எடுக்க போகிறேன், எடுத்துட்டேன். அந்த பாம்பு வந்து அப்படியே மேலே ஏறி அப்படியே வருது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, அப்படியே ரொம்ப பயந்து போயிட்டேன். கொஞ்சம் தவிர்ச்சி ஆண்டவனோட அரு அருள் அதனால் கிடச்சிது. நல்ல மாதிரி ஒன்றும் பண்ணல, அந்த பாம்பும் போயிடுச்சு. இந்த பக்கம் வரும்போது அந்த மாதிரி ஆகிப்போச்சு பாருங்கள். அது வ ஏதாவது ஏற கட்டுறதுக்கு போனாக்கா அந்த இடத்துல இருக்குது பாம்பு பூச்சின்றது. கீழே மட்டும் செடி வச்சாவோ என்ன பண்ணாலோ உஷாராக பார்த்து பறிங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குன்னே தெரியாது எந்த செடியுமே. முல்லை ஒன்று ரெண்டு பூக்குது கீழே. அதான் அந்த நோய் வந்துடுச்சு அந்த செடிக்குன்னு சொன்னேன்ல, அந்த செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஒன்று ரெண்டு தான் பூக்குது. இது பாருங்கள், அந்த இலை எப்படி இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, எல்லா இலையும் இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பூ வருமா வராதான்னு தெரில. அரும்பு விடுற மாதிரி தான் இருக்குது. எதால இது தெளியறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த நோய் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இத்தனைக்கும் நல்லா இப்போது நல்லா பாங்கு பண்ணுறேன், அப்பவும் அப்படியே இருக்குது.